பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
தர்மத்தின் விரிவுரைகளை சக்தியற்றவன் செய்வான் விபீஷணா. சக்தியாளன் செயல்தான் வேதங்கள்.
மன்னிக்கவும்.
தம்பி உள்ளவன் படைக்கஞ்சான் என்பர். நீயா தம்பி? எனக்கு நானே தலைவன். அறிவுரை சொல்ல தேவையில்லை.
அண்ணா, இந்த தயக்கம் தடுமாற்றம் தேவையில்லை. சீதை உனக்கேற்ற கோதை. அந்த கொஞ்சம் மொழியாளை கடத்த மூக்கை அறுத்துக் கொண்டேன் நான். அவனுடன் மோதி கரனும் தூஷணனும் இறந்தார்கள். அப்படிப்பட்டவளை இனி அப்படியே விட்டுவிட்டால் அப்புறம் உன்னை ஆற்றலற்றவன் என்று ஊர் சொல்லும் அந்த கரை அழியவே அழியாது.
ராஜநீதியே எதையும் உடனே செய்துவிடு என்கிறது. பிறகு பார்க்கலாம் என்பது சரியல்ல. எதிர்ப்பாளி ஒன்றும் சாதாரணமானவன் அல்ல. அவன் தானே கரண் தூஷணனை மடியச் செய்தான். அவன் இதற்கு மேலும் வளர்வதற்கு முன்னால் தக்க முறையிலே அடக்குங்கள். தாம் அரசர், தாம் செய்யும் செயல்கள் அதன் பின் விளைவுகளெல்லாம் இலங்கை மக்கள் தலைமீதுதான். தாம் எடுக்கும் முடிவுகள் தரம் தாழவே கூடாது மன்னா. உங்கள் ஆட்சி மண்டபத்தில் விபீஷ்ணரும் இப்படியெல்லாம் சொன்னார் என்றார்கள்.
விபீஷணர் ஆண் இல்லை அண்ணி, அவர் ஒரு கோழை. அவருடைய ரத்தத்தில் வீரம் துளிக்கூட இல்லை. மண்டோதரி அண்ணி, இப்படி ஒரு அண்ணன் எனக்கு எதற்கு? அவருக்கு மீசை எதற்கு? அலங்கார பதவி எதற்கு? மன்னா, சீதைக்கிணையாக அதிரூப சுந்தரி இங்கே அந்தப்புறத்தில் இருந்தால் உன் பெருமைக்கு அது மேலும் பெருமை. சீதையின் பேரழகை ஒருமுறை நீ பார்த்தால் காலமெல்லாம் கண்கள் வேறெதையும் பார்க்கவே விடாது. பெண்களையே பித்தாக்கும் பேரழகி.
சூர்பனகை, நங்கையின் இதயத்தில் இருப்பது என்னவென்று நங்கைக்கு தெரியாதா? பேசாதே இனியும். நீ போய் மூக்கர்ந்து வந்ததற்காக திறமையில் இமயம் போன்ற உன் அண்ணனை திருடனைப் போல் செயல்படச் சொல்வதோ? சுவாமி, தங்கை சொன்ன பேரழகி தங்களுக்கு தேவை என்றால் ஒரு வீரனைப் போல யுத்தம் புரிந்து அடையுங்கள். ஒரு திருடனைப் போல் கொண்டு வந்தால் உங்கள் புகழுக்கு ஏற்றதா?
சுயநல உணர்வில் நான் சொல்லவில்லை, உங்கள் புகழ் கெடக்கூடாது என்று சொன்னேன். பிறன்மனை நாடினால் அந்த பாவம் உங்களை தலைநிமிர விடாது.
எனக்கு அறிவுரை மகாராணி, அளவோடு பேசு. ஒரு சாதாரண மனிதனுக்கும் சக்கரவர்த்திக்கும் வித்தியாசம் உண்டு. ஒரு சாதாரண மனிதன் அடுத்தவன் மனைவியை நினைத்தாலே அது பாவமாகும். மன்னவன் என்றால் நாட்டின் உடமையெல்லாம் அவனது உரிமைதான். சீதையும் எனக்கு உரிமைதான். காட்டிலே இருப்பவனுக்கு அழகு மனைவி எதற்கு? இலங்கை வேந்தனின் இன்பபுரி ராணியவள். என்னை தடுக்க யாருக்கும் உரிமை இல்லை. இலங்கை அரசன் இதயத்திற்குள் படிந்து விட்ட ஆசை இது. எப்படியும் முடிப்பே. இலங்கேஸ்வரன் நினைத்தால் நடந்தே தீரும். பாவம் ஏது, இதில் புண்ணியமேது?
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
மரிசா,
மன்னா, இலங்கேஸ்வரா, அமர வேண்டும். வணங்கி வரவேற்கிறேன். மன்னா, இருக்கையில் அமருங்கள். தாம் எதிர்பாராமல் வருகை தந்தது மாரீச்சனுக்கு ஐயமிழுந்து ஏதேதோ நினைக்க வைக்கிறது. தாம் ஆளும் இலங்கை நலம்தானே என் வேந்தே?
நான் எனக்கு உதவி கோரி இங்கு வந்தேன். பிரச்சனைகளை தீர்த்து வைக்கும் சிறந்த அறிவாளி. உன் போன்று உவமை சொல்ல யாருமே இல்லை. அற்புத மாய வித்தைகளில் யார் உனக்கு ஈடு? உனக்கு நடிப்பதும் நாடகமாடுவதும் உன் உதரத்திலேயே ஊறி வளர்ந்த கலைகள். கோட்டை வேந்தன் குடிலை தேடி வந்தது உன் அறிவுக்காக.
மன்னியுங்கள் மன்னா, மாரீச்சன் மாயாவி வித்தை முழுவதும் விட்டுவிட்டேன். சித்த மலங்களை கிள்ளி எறிந்து மகேச தியானத்தில் இருக்கிறேன். இப்போது எஞ்சிய வாழ்வை கைலாயபதியை ஆராதித்து துறவி போல பக்குவப்பட நிச்சயித்துக் கொண்டுள்ளேன். மன்னித்து விடுங்கள். மாரீச்சனை அழுக்கு வழிகளில் இழுத்து விடாதீர்கள்.
மரிசா, அரசன் பணிந்து கேட்டார் ஆணையிடுகிறான் என்ற அர்த்தம். அவன் ஆணையை தவிர்க்க நினைத்தான் என்ற நிலை எழுந்தால் அரசனை அவமதிக்கிறான். அரசன் ராவணனை அவமதித்தால் அதன் பலன் உனக்கு தெரியுமா? அதை நான் எடுத்துச் சொன்னால் வாழ்க்கையே மாறிவிடும்.
தாம் மிக்க கலக்கத்தில் இருக்கிறீர்கள். அது சரி, தமது இந்த நிலைக்கு காரணங்கள் என்ன? அதற்கு இந்த மாரீசன் செய்ய வேண்டியதென்ன?
மாரிசா, ஒரு மானிடன் நம் குலத்திற்கு அறைகூவல் விடுத்திருக்கிறான், கரதூஷணனை மடியச் செய்து.
ஒரு மானிடனா? யாரவன்?
அந்த அயோத்தியின் ராஜகுமாரன் ராமன், அவனுடைய தம்பி லட்சுமணன் தன் மனைவி சீதையுடன் பஞ்சவடிக்கு வந்திருக்கிறான். அவன் எனது அன்பு தங்கை சூர்பனகை மூக்கை அறுத்திருக்கிறான். அதை தாங்காத சபையில் வந்து அவள் அழுதாள். நமக்கு மிக்க அதிர்ச்சி. என் அன்பு தங்கையின் வடிவத்தை சிதைத்து விட்டான். அவனுடைய அழகுமிக்க மனைவி சீதையை கடத்தி வந்து எமது ராணியாக்கிக் கொள்வேன். அந்த முடிவுடன் தான் இப்போது வந்திருக்கிறேன். அதற்கு நீ பரிவுடன் எனக்கு உதவ வேண்டும்.
உதவியா?
ஆ, நீ உன் மாயையினால் அழகுமிக்க மானாக வடிவெடுத்துக் கொள். பொன் வண்ணத்தில், கண் கவரும் வடிவத்தில். அது இதுவரை பார்க்காத அதிசயமாக இருக்க வேண்டும். ராம லட்சுமணர்கள் உன்னை வேட்டையாட விரும்புவார்கள், ஓடுவார்கள். சீதையை கடத்த வந்து எனக்கு அறியாமல் உதவுவார்கள். பக்குவமாய் நான் அவளை கடத்துவேன். இதற்கு மாரீசன் சேவை மகத்தான தேவை. குடிசை கோமளாங்கியை நான் எடுத்துச் சென்று இலங்கை ராஜமாளிகையில் வைப்பேன்.
உங்கள் திட்டமெல்லாம் சரி. பின்விளைவு கோட்டை கொத்தளம் கொடிமரமெல்லாம் போய்விடும் ராவணா.
என்ன
காலக்கணக்கது. தாம் ஏதோ சின்னஞ்சிறு எதிரி என்று நினைத்த அந்த சீராளனை பேசுகிறீர்கள். ஒரு ராமனின் பெருமை உங்களுக்கு தெரியாது. பதறாதீர்கள். சீதையின் நினைப்பே உங்களுக்கு நெருப்பு. அந்த நெருப்பை கடத்தாதீர்கள். கடத்தினால் அந்த பயங்கர விளைவு காலம் உங்களுக்கு கை கொடுக்காது. தரணியில் லங்கை என்ற பேர் இருக்காது. தாம் மனம் மாறி சீரோடு வாட லங்கைக்கே திரும்பிச் செல்லுங்கள். தாம் அனுபவிக்க எத்தனை எத்தனை அழகு ராணிகள். அவர்கள் அழகில் ஆனந்தத்தை அனுபவியுங்கள். சீதை ரூபத்தை நினைத்து சீரழிந்து விடாதீர்கள். அந்த நெருப்பில் சாம்பலாகாதீர்கள்.
எனக்கா உன் போதனை? விஷ்ணுவே ராமன் என்று நினைத்து ராவணனையே அச்சுறுத்த நினைக்கின்றாயோ? ராவணன் அச்சமெனும் உணர்வுக்கு அடிமையாகாதவன். அந்த காலனே வணங்கும் காலன்.
உங்களை அச்சுறுத்துவதற்கு சொல்லவில்லை மன்னா, வரப்போவதைச் சொன்னேன். அப்படி வரக்கூடாது என்று சொன்னேன். என் மீது ராமன் பாணம் போட்டான். விட்டவுடன் 100 யோஜனை தூரம் சமுத்திரத்துக்கு அப்பால் விழுந்தேன். அவன் சாதாரண மானிடன் அல்ல.
இளம் பிராயத்திலேயே தாடகையையும் சுபாகுவையும் கொன்றான். சிவதனுசை ஜனக சபையிலே ஒடித்த மாவீரன். யார் இருக்கிறான்? ராமனைப் போல எவன் இருக்கிறான்? கரனும் தூஷணனும் அழிவதற்கு, அவர்கள் விரிந்த சேனை இல்லாது போனதற்கு காரணமானவன் சாதாரண மானிடனா?